இந்த நிமிஷம் இந்த நொடி உசுரோட உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் எனக்காக நீங்கள் பண்ண பிரார்த்தனைகளும் நீங்கள் பண்ண வேண்டுதல்களும் நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும், அதையும் தாண்டி என் பெத்த தாய் என் மேலே வச்சிருக்கிற அந்த மேலேருந்து எனக்காக ஆசீர்வாதம் பண்ணுறதும், என் மனைவி அவங்களுடைய தாலி பாக்கியமும் தான் என்னைய காப்பாற்றிருக்கு. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நேற்று நடந்துருச்சு. தப்பிச்சிருக்கேன். கரணம் தப்புனா மரணம். நான் சொன்னேன்னா நேற்று கிளம்பும் போதே உங்ககிட்ட லைவில், எப்பயுமே லைவில் அந்த லாட்ஜில் வந்து யூபிஎஸ் முதற்கொண்டு ஒர்க் ஆகுது, எல்லா இடத்துலையும் கரண்ட் இருக்குது, லைவ் போட்டு முடிக்கிற வரைக்கும் கரண்ட் இருக்குது. நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி குற்றாலத்தை விட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம்னு சொல்லித்தான் நான் வாயில் சொன்னேன் 6 மணி லைவில். டக்குன்னு அபசகுணமாக கரண்ட் போச்சு. எல்லாருமே அதை நீங்கள் பார்த்தீங்க. அப்பயும் எனக்கு சிறு தடங்கள். ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேங்கிறத ஓப்பனாகவே சொல்கிறேன், வெக்கத்தை விட்டே சொல்கிறேன். இதில் எனக்கு சொல்கிறதுல வந்து எந்த ஒரு கூச்சமும் கிடையாது, எந்த ஒரு வெக்கமும் கிடையாது. அதாவது குற்றாலத்துக்கு போனோம், 2 நாள் 3 நாள் ஆச்சு. நேற்று மத்தியானம் சரக்கு அடிச்சிருக்கு. அது போக வந்து சில விஷயங்களும் நடந்திருக்கு. அது நீங்கள் உங்களுக்கு எப்படி விளக்கமாக சொல்கிறதுன்னு தெரியலை. சில விஷயங்கள் அரசல் புரசலாக சொல்கிறேன், மேலோட்டமாக கேட்டுக்கோங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கு. சாயங்காலம் 6 to 7 லைவாக போடுறேன். போடும்போதே என்ன சொல்கிறேன், எப்பா எல்லா துணிமணியும் எடுத்து கீழே, அதுக்கு முதலே பேசுகிறோம். தண்ணி இவ்வளோ வரலை, தண்ணி வருது ஆனால் குளிக்க விடலை, 5 நாளாக தடை, நாளைக்கும் அநேகமாக தடையாக தான் இருக்கும், சரி வேணாம் பேசாமல் வந்து கிளம்பிடுவோமான்னு சொல்லி அவள் கேட்குறா. நானும் சரி கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். 7:30 எப்படிலாம் இழுக்குது பாருங்க. அதாவது எதுக்கு சொல்ல வர்றேங்கிற பாயிண்ட்டுக்கு வர்றேன். ஒரு 7:30 பிடிச்சவங்க ஒரு நல்லவங்களை வந்து அப்படியே சாவை நோக்கி கூட்டு போவாங்களாம். சாவோடைய எல்லைக்கு வரும்போது அந்த நல்லவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ராசி எப்படியாவது அவங்கள காப்பாற்றிருமா. இந்த எலி ஜோசியமா கிளி ஜோசியம், எலி ஜோசியம் அது பார்த்தப்பவே என்ன சொன்னாங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க கெடுதல் நினைச்சாலும் அது நடக்காது, அதுலேருந்து தப்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அறிகுறி கொடுத்தாரு அந்த எலி ஜோசியக்காரர். அதையும் தாண்டி நான் சரி ரைட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டோம். ஆனால் இவ பிளான் போட்டது 7:30, இவளுக்கு பிடிச்ச 7:30 நம்மளை எப்படிலாம் கூட்டு போகுது பாருங்க. நான் சொல்கிறேன், எப்பா வேணாப்பா, லைவ் போடும்போதே அபசகுணமாக கரண்ட் போகுது, நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன், குற்றாலத்தை விட்டு காலி பண்ணுறோம்னு சொன்ன உடனே கரண்ட் போகுது. இதில் ஏதோ வந்து எனக்கு வந்து இது சரியாக படலை, நானும் குளிக்கலை, நீயும் குளிக்கலை, ரெண்டு பேருமே வந்து இப்போ இப்படியே கிளம்பி போகிறது நல்லது கிடையாது, வேணாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இவ அதெல்லாம் இல்லை, நான் எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி வண்டியில் ஏற்றிட்டேன். தலையில் மாத்திரம் சும்மா அப்படி தண்ணியை தெளிச்சுக்கிட்டு 2 உப்புக்குள்ளே வாங்கி வாயில் போட்டுட்டு, எலுமிச்சம்பழம் இருக்குது தர்றேன் வாங்க பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு, இதெல்லாம் சத்தியப்படி நடந்த உண்மை, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நடந்த உண்மை சரியா.
எலுமிச்சம்பழம் 2 பழம் எடுத்து ஒன்று என் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டா, ஒன்று அவளுடைய அந்த டவுசரில் வச்சுக்கிட்டா. வச்சுக்கிட்டு உப்புக்கல் வாங்கி போட்டுக்குருவோம், வாங்க தலையில் தண்ணியை தெளிச்சுக்கோங்க கிளம்புவோம் அப்படிங்கிறா. நான் வேணாம் வேணாம் வேணான்னு படித்து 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 சொல்கிறேன். இல்லை வாங்க போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட் நேரம் தானே. எப்போ ரோடு போடுறதுக்காக குற்றாலம் டு, அதாவது இது செங்கோட்டையிலேருந்து குற்றாலத்திலேருந்து ராஜபாளையம் வரைக்கும் ரோடு வந்து ஒரே மாதிரி இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் அங்கேருந்து வரும்போதே மதுரையை விட்டு போவோம், இங்கேருந்து போனோம் பாருங்கள், அப்போவே நான் பார்த்துட்டேன் பகலில் போனப்போ. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஃபோர்வே ட்ராக்கு வேலை நடக்குது. ஃபோர்வே ட்ராக் எதுக்கு சொல்ல வர்றேங்கிறத கேளுங்க. நான் எப்படி தப்பிச்சேன், என் உயிர் எவ்வளோ தூரம் வந்து எங்கள் அம்மாவும் சுமியோடைய தாலி பாக்கியமும் உங்களோட வேண்டுதலும் எப்படி என்னை காப்பாத்துச்சுங்கிறத நான் சொல்ல வர்றேன். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறேன். அதை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து ராஜபாளையம் டு மதுரை ரோட்டில் வந்து ஃபோர்வே ட்ராக் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாதி ரோடு வந்து நேராக ஒழுங்காக போட்டிருக்காங்க, பாதி ரோட்டில் வந்து டேக் டைவர்சன் போட்டு ரோடு வந்து டைவர்ட் ஆகி போகுதுப்பா. சில இடங்களில் வந்து ஒரு போய் சுற்றி வருது, சில இடங்களில் வந்து சொல்கிறேன் வேணாப்பாங்கிறேன் நான். இல்லை வாங்க நைட்டோட நைட்டாக கிளம்பிடுவோம், நாளைக்கு அப்போ தான் போய் கோகுல் திலிப்பாவுக்கெல்லாம் போய் ட்ரெஸ் எடுக்கணும், அது போக வந்து சூட்கேஸ் வாங்கணும், தலானி வாங்கணும், பாய் வாங்கணும், இன்னும் வந்து தீம்பண்டம் வாங்கணும். நாளைக்கு போய் எல்லாம் வாங்கி வச்சாதான் ஞாயிற்றுக்கிழமை என் கூட்டு போய் தாராபுரத்தில் வேறு விடணும். கேட்டுக்கங்க. அதாவது இன்னைக்கு வந்து எல்லாம் வாங்கி வைக்கணுமா. நேற்று 3 நாளாக நானும் அலைஞ்சிட்டு குற்றாலத்துலேருந்து வந்து ஒரு நாள் கூட எனக்கு ரெஸ்ட்டு கிடையாது. திருப்பி இருந்தால் தாராபுரத்துக்கு நாளை காலைல கிளம்பணும், வாங்க அதுக்காகவே போகணும் நைட்டோட நைட்டா அப்படின்னா, அதாவது எச்சிப்பேய்ங்கிறது ஒன்று இருக்குது, அதுபோக கந்திஷ்டிங்கிறது ஒன்று இருக்குது. எச்சிப்பேய்னா வந்து நம்ம சுத்தம் இல்லாமல் போனோம்னா திடீர்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை தாக்கும். அதே மாதிரி கந்திஷ்டிங்கிறது என்னடா அவங்க 2 பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாங்க, பிள்ளை குட்டியை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, இவங்க சுகத்துக்கும் இவங்க காம இச்சைக்கும் செக்ஸுக்காகவும் இவங்க பாட்டுக்கு இருந்தால் கிளம்பி வந்து கேட்டால் வந்து நிம்மதிக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லி இவ கட்டப்பை கருப்பி சொல்கிறா. இவரும் வந்து அவளை கூட்டிகிட்டு ஊர் ஊராக சுற்றுறாரு. இப்போத்தான் பார்த்தா ஏற்காடுக்கு போனாங்க, ஒகேனக்கல் போனானுங்க, பெங்களூர் போயிட்டு வந்திருக்கானுங்க, வந்த ஜோருக்கு திருப்பி குற்றாலத்துக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம பேசுகிறதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பப்புவை போய் விடுறதுக்கு பதிலாக எல்லாத்தையுமே வந்து ஈஸை பார்த்துக்கிற சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ஒரு கந்திஷ்டி ஒரு பக்கம். இதை தவிர்த்து நம்மளுக்குன்னு சொல்லி நேரங்காலம் அதையும் பார்க்கணும். ஏன்னா வந்து அவளுக்கு 7.5 சனி பிடிச்சிருக்கு, அதில் வந்து நம்மளே கோர்த்து விடுறதுக்கு பிளானு. இதுதான் நடந்த சம்பவம். அதாவது என்னென்னா, இங்கேருந்து போயிட்டோம். கிளம்பும் போதே வந்து எனக்கு தூக்கம் வருதுப்பா, மத்தியானமும் தூங்கலை அப்படின்ட்டு தூக்கம் வருதுப்பானே, தூக்கம் வந்தால் வா ஒரு இடத்துல நிப்பாட்டு டீயை குடிப்போம் அப்படின்னு சொல்லி தென்காசி அவுட்டருக்கு வந்தோம்னா ஒரு இடத்துல நிப்பாட்டுறோம். அப்பையும் பாருங்கள் அறிகுறி காட்டுது. எப்படி காட்டுது? வண்டியை நிப்பாட்டிட்டு எப்பயுமே நான் வண்டியை நிப்பாட்டினா என்ன பண்ணுவேன்னா ஹேண்ட் பிரேக்கை போடுவேன். ஹேண்ட் பிரேக்கை போட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு கியரில் போட்டு நிப்பாட்டிட்டு தான் ஹேண்ட் பிரேக் ஒர்க் ஆகாட்டினாலும் கியரில் ஒர்க் ஆகும். அப்படியே வண்டி ஸ்டாப் ஆகி நிற்கும். இறக்கமான இடம் நிப்பாட்டுறேன். நிப்பாட்டுற இடத்துல பார்த்தா முன்னால் ஒரு வண்டி நிற்கிது. நான் என்ன பண்ணேன், டீ குடிக்கிற அவசரத்தில் ஹேண்ட் பிரேக்கும் போடலை, கியரில் போட்டு வண்டியை நிப்பாட்டாமல் நார்மலாகவே சும்மா அப்படியே வண்டியை நிப்பாட்டின ஜோருக்கு வண்டியை விட்டு டீ தானே போய் குடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டேங்க. இறங்கி இப்படின்னு வெளியே வந்துட்டு இப்படி நகலை போகிறேன், வண்டி அதுவாக மூவ் ஆகி முன்னால் இருக்கிற வண்டியில் போய் இடிக்க போகுது. தர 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 தரன்னு போகுது வண்டி. ஏ ஏ எப்பா எப்பா எப்பாங்கிற இவன் உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு செல்லை நோண்டிட்டு உட்காந்துருக்கிறான். நான் பேசுறதையே கவனிக்கலை. கண்ணாடி ஏற்றி விட்டுருக்கு ரெண்டு கண்ணாடியும். பார்த்தா கதவை தட்டுறேன், என்ன என்னங்கிற பார்த்தா வண்டி நகண்டு மூவ் ஆகி போய் அந்த வண்டியில் போய் இடிக்கிறதுக்கு கிட்ட நெருங்கிருச்சு. பட பட படன்னு கதவை திறந்து உள்ள கையை விட்டு டக்குன்னு லெஃப்டில் அப்படியே ஹேண்ட் பிரேக் அப்படியே தூக்கி இப்படி ஒரு இழு இழுத்தேன்ல, டக்குன்னு வண்டி நின்றுச்சு. ஒரு செகண்டு அவளை என் வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் நூலில் அந்த போன ஸ்பீடுக்கு மோதி இருந்தா ஒன்று என் வண்டிக்கு டேமேஜ் வந்து ஃப்ரண்ட் பேனட்டு தான் ஆயிருக்கும். ஆனால் அந்த வண்டிக்கு பின்னால் உள்ள கண்ணாடி வந்து இடித்து ஃபுல் டேமேஜ் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு அது வந்து இங்கே ஒரு 10 அடி தூரம் நகண்டு வண்டி போனால் எப்படி இருக்கும். நான் உங்கள் வண்டியை நிப்பாட்டினவனுக்கு இப்படி டீ குடிக்க இப்படி போனேன், இப்படி யதார்த்தமாக திரும்புகிறேன், உனக்கு டீ வேணுமாப்பான்னு கேட்கறதுக்காக இப்படின்னு திரும்புகிறேன். பார்த்தா வண்டி மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஐயோ அப்படின்னு சொல்லி ஓடி போய் டக்குன்னு ஹேண்ட் பிரேக்கை போட்டுறேன். இவ கூலாக உட்காந்து உள்ள செல்போன் பார்த்துக்கிட்டு இருக்கா. சரி போய் தொலையட்டும், நாசமாக போனவ. இவ ஒரு இடத்துல உட்காந்தா என்ன நடக்குது ஏது நடக்குது, இல்லை ஒன்று அவளாவது வண்டி மூவ் ஆகும்போது என்ன பண்ணணும், காருக்குள்ளே உட்காந்துருக்கிறவங்க என்ன பண்ணணும், பக்கத்தில் அப்படியே ஹேண்ட் பிரேக்கை அப்படி தூக்கணும். இவளே வந்து முன்னால் இருக்கிற அந்த வைப்பரையே வந்து குச்சியை நிப்பாட்டு, மழை பெய்யுது குச்சியை நிப்பாட்டு அப்படின்னு சொன்ன ஒரு தற்குறி. இவகிட்ட போய் நான் சொல்லலாமா? இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கணும். எப்பா நான் அந்த மாதிரி வெளியே போகிறேன்னா வண்டி எதுவும் மூவ் ஆகுதா என்னன்னு பாருப்பா, ஹேண்ட் பிரேக்கை போடுப்பா, இப்படி இப்படி வண்டி நிப்பாட்டணும்னா சொல்லி கொடுத்துருக்கணும். நானும் சொல்லலை முட்டாப்பைய. இவ அதை விட பெரிய இவ உட்காந்தவ செல்போனில் உட்காந்தவ மூழ்கிட்டா அதுலேயே. அப்போவே அறிகுறி காட்டுச்சுங்க, இதாண்டா அது இப்போதான் குற்றாலத்தை தாண்டி தென்காசி தான் வந்திருக்கோம், ஒரு டீ குடிக்கிறதுக்குள்ளே இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது, எப்பா பேசாமல் திருப்பி கூட ரூமுக்கு போயிடுவோம், இல்லை வேறு இடத்துல கூட ரூமை போடுவோம், இருந்துட்டு நாளை காலைல கூட போவோம்ப்பா, வேணாப்பா அப்படின்னு சொல்லி தலை தலையாக அடிக்கிறேன். அதெல்லாம் இல்லை, வா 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 போவோம், ஒரு டீயை போட்டியில் சரியா போச்சு, உனக்கெல்லாம் மன பிரம்ம, என்ன அர்த்தத்தில் பேசுகிற, இப்போ போனாதான் அதெல்லாம் நீ அதே நினப்புலேயே போகாத. பயந்தவனுக்கு என்னமோ இந்த அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி உனக்கு வந்து இப்போ வந்து எதுனாலும் வந்து குளிக்கலை, எதுனாலும் வந்து உனக்கு சுத்தமாக இல்லை, இந்த அதான் எலுமிச்சம்பழம் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டிருக்கோம்ல பாக்கெட்டில், வா எந்த பேய் பிசாசும் அண்டாதுன்னு சொல்லி திருப்பி என்னைய கூட்டிகிட்டு போறாடா.
நான் ஒரு விஷயம் சொல்லவா, மரண பயத்தை பார்த்துட்டேன் பரமா. இந்த ஒரு படத்தில் சொல்லுவார்ல, பரமா மரண பயத்தை பார்த்துட்டேன், உசுறு பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி சம்பவம் நேற்று வாழ்க்கையில் இது வரைக்கும் சொல்கிறேன். நான் எத்தனையோ ஊருக்கு எத்தனையோ தடவை கார் ஓட்டிட்டு போயிருக்கேன். எப்படி போனோமோ அப்படியே ஆண்டவன் அறிய சொல்கிறேன், சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்திருக்கோம். எவ்வளோ ஹில்ஸுக்கெலாம் போயிருக்கேன். கொடைக்கானல் போயிருக்கோம், குற்றாலம் போயிருக்கோம், இது அதுக்கு முதலாம் குற்றாலம் போயிருக்கோம், இப்போ ஏற்காடு, எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், ஊட்டி போயிருக்கேன், எல்லா ஹில்ஸ்லையும் சுற்றிட்டேன், எல்லா ரோட்டையும் பார்த்துட்டேன். பல வருஷமாக நானும் டிரைவிங் பண்ணியிருக்கேன். ஆனால் நேற்று நடந்துச்சு பாருங்கள் ஒரு சம்பவம். நல்லா போய்கிட்டே இருக்கும். ராஜபாளையம் தாண்டியாச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவா வாங்க வாண்டேன், அதுக்கும் வேணான்ட்டா. சரி பால்கோவாவது வீட்டுக்கு நான் வாங்கிட்டு போகிறேன், நீ வேணுமான்னு கேட்டதுக்கு வேணான்ட்டா. அவ ஏற்கனவே வாங்கின பால்கோவாவே கிடக்கு, அது இனிப்பு எனக்கு பிடிக்காதுன்ட்டா. சரி உனக்கு பிடிக்காதுப்பா, நான் வருஷம் வருஷம் எப்பயுமே இந்த குற்றாலம் போயிட்டு வரும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் நிப்பாட்டி ஒரு 4 பால்கோவா பாக்கெட் வாங்குவேன். வாங்கிட்டு போய் என் சுமிக்கும் என் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன், என் பேரங்களும் விரும்பி சாப்பிடுவாயப்பா. வாங்குவோம் வாண்டதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் காசு வேஸ்ட்டு. அவன் என் கூட வந்து நீ பால்கோவா வாங்கினா அவன் வாங்கிக்கிருவாளா? அதெல்லாம் வாங்க மாட்டான், வேஸ்ட்டாக காசை செலவு பண்ணாத, இதையும் தூக்கி குப்பையில் போடுற மாதிரி ஆயிர போகுது. இல்லைப்பா உன் பிள்ளைய திம்பாங்க, இல்லை இல்லை அவங்களும் திங்க மாட்டாங்க அப்படின்ட்டா. அங்கேயே எனக்கு கடுப்பு. நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவா வாங்கலைன்னொடனே ஆக்சிலேட்டரை ஓங்கி மிதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எப்பயுமே ஒரு டென்ஷன் ஆகிட்டேனாலோ இல்லை கோவப்பட்டேனாலோ இல்லை நான் நினச்சது எதுவும் நடக்கலைனாலோ இல்லை லைவ் போட்டுக்கிட்டே வண்டி ஓட்டும் போது, அதனால தான் லைவ் வரல நேற்று 9 மணி லைவ் 10 மணி லைவ் வரல தெரியுமா? லைவ் போட்டுக்கிட்டே வண்டி ஓட்டும் போது 9 மணிக்கு லைவ் போடுறேன்டா, நான் தான் வேணான்ட்டேன். ஏன்னா அந்த ஏதாவது இந்த விஷயம் பால்கோவா வாங்காத கோவம். 9 மணி ஆயிருச்சு நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிராஸ் பண்ணேன். ஏன்னா 7 மணிக்கு குற்றாலத்தில் கிளம்புனோம்ல, 2 மணி நேரம் பயணம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது கரெக்டாக 9 மணி. லைவ் போட போகிறேன்டா, நான் வேணான்ட்டேன். லைவை போட்டு திருப்பி ஆக்சிலேட்டர் ஓங்கி மிதித்து, ஏற்கனவே நான் பால்கோவா வாங்கலைங்கிற கடுப்பில் இருக்கேன், என் வீட்டுக்கு வாங்குறதையும் கெடுத்து விட்டுட்டேன். இது போக நீ லைவை போட்டதா இன்னும் வேற மாதிரி ஆகி போயிடும், வேணாம் பேசாமல் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கூட்டிகிட்டு வர்றேன். எனக்குனாலும் குறுக்கு வலிங்க கடுக்குது தன்னால், என்னால் வண்டி ஓட்ட முடியலை, கடுப்போட வர்றேன். அப்படி ஆக்சிலேட்டரை மிதிக்கிறேன், ஓங்கி மிதிக்கிறேன். கரெக்டாக ராஜப்பா மதுரையிலேருந்து அங்கிட்டிருந்து வர்ற வண்டி இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு, அது என்ன வண்டி தெரியுமா, தோஸ்து, டாடா ஏஸ் மாதிரியே ஒரு இன்னொரு வண்டி இருக்கு இப்போ போட்டிருக்காங்களேங்க, தோஸ்துன்னு ஒரு வண்டி, டாடா கம்பெனி வண்டி. அது என்னன்னு தெரியல, நான் அது நல்லா லோடு வண்டி, லாரி இல்லை, லோடு வண்டி, தோஸ்து வண்டி. இதெல்லாம் சத்தியப்படி உண்மை, கடவுள் மேலே ஆணையா, குரான் மேலே ஆணையா. தோஸ்து வண்டி வருது அங்கேருந்து, எங்கேருந்து, மதுரையிலேருந்து கல்லுப்பட்டியை தாண்டி ராஜபாளையம் ரோட்டில் கிருஷ்ணன் கோயில், அது கிருஷ்ணன் கோயிலுக்கும் கல்லுப்பட்டிக்கும் இடையில அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. நான் இங்கேருந்து போய்கிட்டு இருக்கேன். ஃபோர்வே ட்ராக்கில் நான் போகிறேன். நான் போகிற ரோட்டில் நேர் ரோடு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபோர்வே ட்ராக்கு அங்கிட்டும் போட்டிருக்காங்க இங்கிட்டும் போட்டிருக்காங்க. நம்ம நார்மலாக சிங்கிள் ரோட்டில் போகிறதுக்கும் ஃபோர்வேல போகிறதுக்கும் கொஞ்சம் வேகம் கூட்டுவோம். சிங்கிள் ரோட்டில் வந்து நான் 50, 55, 60க்கு மேலே போக மாட்டேன். ஃபோர்வே ட்ராக்னா ஒரு 80ல் போவேன், அதிகபட்சம் போனால் 90, 80 90 தாண்ட மாட்டேன். அப்படி இருக்கும்போது போய்கிட்டு இருக்கேன். நல்ல ஸ்பீடில் போகுது வண்டி. கடுப்பு வேறு, இப்போ பால்கோவா வாங்கி கொடுக்கலையேங்கிற கடுப்பு வேறு. ஆக்சிலேட்டர் மிதிக்கிறேன், போகுது 80 90ல் போகுது. பார்த்தா அங்கேருந்து ஒரு இடத்துல டைவர்ஷன் பண்ணியிருக்காங்க. ரோடு இருக்குது, ஃபோர்வே ட்ராக்கு இருக்குது. ஆனாலும் அங்கிட்டிருந்து வர்ற வண்டி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ தானே ஃபோர்வே போட்டிருக்காங்க. அந்த நடுவில் அந்த வெள்ளை கலர் கோடும் போடலை. பார்த்தா அந்த வெள்ளை கலர் கோடு இருந்தாலும் நம்ம இங்கிட்டு போகலாம், இல்லை அங்கிட்டு போகலாம். வெள்ளை கலர் கோடே இல்லை ரோட்டில், அந்த நடுவில் உள்ள கோடு. நான் போய்கிட்டே இருக்கேன். பார்த்தா எய்த்தாப்பில் இந்த கடுப்பில் வேற அவகிட்ட பேசிக்கிட்டு இவ ஏதோ பேசுகிறா, நான் இவளை பார்த்துக்கிட்டு திரும்பி இப்படி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு போகிறேங்க. பார்த்தா ஒரு செகண்டு தாங்க, அந்த ஃபோர்வே ட்ராக்கில் வர்ற வண்டி பூராமே இங்கிட்டு வரும் போல். ஒரே ட்ராக்கில், ஃபோர்வே ட்ராக்கில் ஒன் சைடாகவே வருது. நான் இங்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன், என் வண்டி தான் போகுது, எனக்கு முன்னாலேயும் வண்டி இல்லை, பின்னாலேயும் வண்டி வரல, நான் தான் போய்கிட்டு இருக்கேன். பார்த்தா இங்கே எய்த்தாப்பில் வந்து லைட் அடிச்சுக்கிட்டே வர்றேன். லைட்டு வந்து டிம்மன் பிரைட்டு கூட போடலை, நல்லா ஃபுல் பிரைட்டை லைட்டை போட்டுக்கிட்டு எய்த்தாப்பில் அப்படியே வர்றாங்க. நான் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கேங்க. என்னடா ஒதுங்க மாட்டேங்கிறேன், இல்லை ஒன்று இங்கிட்டு போகணும், இல்லைன்னா இங்கிட்டு வரணும், என்னடா ஒதுங்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த வண்டி வந்து டைவர்சன், டேக் டைவர்சனில் வந்து ஒரே ஃபோர்வே ட்ராக்கில் எய்த்தாப்பில் நெத்திக்கு நெத்திங்க. ஒரு செகண்ட் விட்டுருந்தேன்னா அடித்து வண்டி அப்பள மாதிரி நொறுங்கியிருக்கும். ரெண்டு பேருமே ஸ்பாட் அவுட் ஆயிருப்போம். சத்தியப்படி சொல்கிறேன், அவ்வளவு க்ளோஸு. நான் என்னடா டிம்மும் போட மாட்டேங்கிறான், எனக்கு ரோடும் தெரியல. பார்த்தா எய்த்தாப்பில் நெத்திக்கு நெத்தி வர்றேன், எங்கிட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல. இங்கிட்டு போகிறதா இல்லை இங்கிட்டு போகிறதா, அவன் எந்த பக்கம் வர்றேன், இல்லை ரோட்டில் நம்ம எங்கிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம், நடுவில் உள்ள அந்த கோடும் இல்லையே, வெள்ளை கோடு இருந்தாலாவது இங்கிட்டு போகிறதா அங்கிட்டு போகிறதான்னு தெரியும். கோடும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் போய்கிட்டு இருக்கேன், எய்த்தாப்பில் வர்றேன், என்னால் வண்டியை ஒதுக்க முடியல, இங்கிட்டு போக முடியல இங்கிட்டு போக முடியல. சடன் பிரேக்கு போட்டு அப்படியே வண்டியை நிப்பாட்டினேங்க. நல்ல வேளை பின்னால் வண்டி வந்திருந்தா பின்னால் கூடி அடித்து என் வண்டி போய் நேராகவும் அதில் மோதிரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே நேரம் நான் நிப்பாட்டின சோருக்கு பிரேக் அடித்த சோருக்கு அவன் எய்த்தாப்பில் வந்தவன் பிரேக் அடிக்காமல் நேராக கொடுத்துருந்தாலும் ரெண்டு பேருமே அவன் வண்டிக்கும் அவனுக்கும் அடி, கிளீனருக்கும் அடி, எனக்கும் அடி, சூர்யாவுக்கும் அடி, ஆக 4 பேருமே ஸ்பாட் அவுட் ஆயிருக்கலாம். எவ்வளோ பெரிய ஒரு பெரிய கண்டம் தெரியுமா? இதில் நான் தப்பிச்சது தலை தப்புனது தம்புரான் புண்ணியம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமா? உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய வேண்டுதல். நீங்கள் அண்ணே வந்து லைவ் வரணும், அண்ணனை நான் உங்களை சிரிக்க வச்சதுக்கு வாழ்க்கையிலே சொல்கிறேன், இவ்வளவு வருஷத்துக்கு உங்களை நான் சிரிக்க வச்சு உங்களை மகிழ்விச்ச ஒரே காரணத்துக்காகவும் எங்கள் அம்மா கடவுளாக இருந்து அந்த ஆண்டவனாக இருந்து அவங்க எனக்காக பண்ணின பிரார்த்தனைனாலையும் என் மனைவியுடைய தாலி பாக்கியத்தினாலையும் என் மனைவியுடைய என் பேரனுடைய என்னுடைய என்னைய நினச்சி லாலா லாலான்னு சொல்லி எப்போ லாலா வருவார்னு சொல்லி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஏக்கத்துக்காகவும் என் பிள்ளையுடைய கல்யாணம், என்னுடைய சின்ன மகனுடைய அச்சுவுடைய கல்யாணம், அதை நான் நின்று முன்னால் நின்று நடத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு அந்த ஒரு வேண்டுதலுக்காகவும் ஆண்டவனுடைய பிரார்த்தனைக்காகவும் கண்டிப்பாக நேற்று நான் வந்து உயிர் பொழைச்சேன்.
கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், ஒரு நிமிஷத்தில் என் உயிர் போய் என் உயிர் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் கூட வந்துட்டு வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த ஸ்பீடுக்கு போய் பிரேக் அடித்து நிப்பாட்டின உடனே அவனும் நிப்பாட்டாமல் வந்திருந்தான். உண்மையிலே சொல்கிறேன், ஏதோ லேசாக இடிச்சிருந்தா கூட, ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து சீட் பெல்ட்டு போட்டிருக்கேன், அவள் சீட் பெல்ட்டு போடலை. சீட் பெல்ட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போட்டால் தான் உள்ளே இருக்கிற அந்த ஏர் பலூன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே ஒர்க் ஆகும். ஏர் பேக் இல்லைன்னா அதுவுமே ஒர்க் ஆகாது. ரெண்டு பேருமே சீட் பெல்ட்டு போட்டிருக்கணும். அதுதான் வந்து கம்பெனியுடைய காருகளுடைய ரூல்ஸ். நான் படிச்சிருக்கேன் ஆல்ரெடி, எனக்கு தெரியும். நான் இதை ஏதோ ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். ஏர் பேக்கு நீங்கள் மாத்திரம் வந்து சீட் பெல்ட்டு போட்டால் பத்தாதுங்க, உங்கள் கூட உட்கார்ந்துருக்கிறவங்களும் போட்டிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பலூன் வந்து ஒர்க் ஆகி உங்களுக்கு எதாவது அடிபடுறதா இருந்தாலும் உங்களை காப்பாற்றும். ஆக நான் மாத்திரம்தான் சீட் பெல்ட்டு போட்டிருக்கேன். அவளை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், எப்பயுமே சீட் பெல்ட்டுங்கிறதே அவள் போட மாட்டாள். ஆக இடித்து மோதி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை உண்மையிலே சொல்கிறேங்க, கடவுள் ஒருத்தர் இருக்கிறார். ஏதோ எங்கள் தாய் தகப்பேன், எங்கள் தாத்தே முப்பாட்டேன் யாரோ செஞ்ச புண்ணியம் என் உசுரையும் என்னோட அவளுடைய ஒரு கெட்ட நேரம் எனக்கு இருக்கிற நல்ல நேரம் அது காப்பாற்றிருச்சு பார்த்தீங்களா. குழந்தைகளை விட்டுட்டு குற்றாலம் போகும்போதே எனக்கு தெரியும், இவங்க போய் குடிச்சு கும்மாளம் போட போகிறாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா, யார் யாருக்கோ சாவு வருது, இவங்களுக்கு வரமாட்டேங்குதேன்னு சொல்லி எம்புட்டோ பேர் கருகுனாங்க. அதையும் தாண்டி நாங்கள் குற்றாலத்துக்கு போனால் அப்படியும் அங்கே குளிக்க விடலை. சரி, குளிக்க விடலைனாலும் பரவாயில்ல, நான் சவர்லையாவது உள்ளே குளித்தேன். இவ ஒரு பீடை பிடிச்ச வேற மாதிரி வருது என் வாயில. ஒரு பீடை பிடிச்சவங்கிறத விட இவ ஒரு தரித்திரம் பிடிச்சவ. ஒரு தரித்திரம் பிடிச்சவ ஒரு சவரில் கூட குளிக்கக்கூடாதா? நான் கேட்குறேன், நேற்று நைட்டு சொன்னது தான், உனக்கு மண்டையில் புழுவெட்டு, ஸ்கின்னுக்கு மருந்து போடுற, அப்படி இருக்கும்போது என்ன வெண்ணெய்க்கு நீ தேவையில்லாமல் என்ன மசுருக்கு நீ குற்றால பிளான் போடுற? அப்போ உனக்கு வீட்டுக்குள்ளேருந்து குடிக்கணும், குடிச்சு கூத்தடிக்கணும், இதுக்கு உனக்கு சுதந்திரம் பறி போகுதுன்னு சொல்லி இங்கேருந்து என்னையவும் கூட்டு போய் என்னையவும் குடிக்க வச்சு என்னையவும் கூத்தடிக்க வச்சு என்னையும் குற்றாலத்தில் குளிக்க விடலை, எதுவும் பண்ணலை. இவ்வளவு கஷ்டம் தேவையா? இவ்வளவு ரிஸ்க்கு தேவையா? ரோடு போடுறாங்கன்னு தெரியுது, எதுக்கு இந்த ரிஸ்க்கு? போயிட்டு பகலில் நான் சொல்கிறேன், பகலில் இப்போ என்னங்க, ஒரு நாள் நைட்டு வாடகை 2000 ரூபா தானேங்க, ஒரு நாள் ரூம் வாடகை 2 ரூபா தாங்க. 2 நாளைக்கு நாங்கள் 4000 ரூபா கொடுத்து தான் ரூம் போட்டோம். இவ சொல்கிற மாதிரிலாம் வந்து என்னமோ வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இது ஃபேன்ஸ் இது அதெல்லாம் பொய். பணம் கொடுத்து தான் ரூம் போட்டோம். ஒரு நாள் நைட்டுக்கு 2000 ரூபா கொடுத்து ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்ன தப்பு? 2000 ரூபா முக்கியமா இல்லை விலை மதிக்க முடியாத உயிர் முக்கியமா? பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கிறலாம். ஒரு நாள் தங்குறது எக்ஸ்ட்ரா. நானே சொல்கிறேன்ல, பெரியவங்க சொல்கிறத கேட்குறியா? நைட் நேரம் வண்டி ஓட்ட முடியாது வேணாப்பா அப்படின்னு சொன்னால் கேட்குறியா? அப்போ உன் ஏழ்ரை உன்னுடைய உனக்கு பிடிச்ச சனி என்னையும் சேர்த்து ஆட்டுற மாதிரி தானே வருது கதை. இது தேவையா எனக்கு? அப்போ யார் மேலே தப்பு?
உன் மேலே தானே முழுக்க முழுக்க தப்பு. உன் தரித்திரம் பிடிச்ச மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ இங்கேருந்து வந்து என் உசுரை நீ போகிறதும் இல்லாமல் என்னை சேர்த்து கூட்டு போகிறதுக்கு பிளானை போட்டிருக்க. இதில் கடைசியில் கேஸுலாக பதில் சொல்கிற. உனக்கு கண்ணாடி போடாமல் வண்டி ஓட்டுறதுக்கு உனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. காமெடி பண்ணுறா. எந்த காமெடி? வடிவேல் காமெடி இருக்குது பாருங்க. என்ன அப்படியே கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, என்ன மஞ்சள் கலர் கொடியை பிடிச்சிக்கிட்டு மாநாடு மாதிரி வருது. அந்த ஜோக்கை எனக்கு அடிக்கிறா. ஏண்டி உன்னையெல்லாம் வந்து கூட்டு போய் ஒன் சைடாக புளிய மரத்தோடு கோர்த்து விட்டோம்னா நீ இந்த பேச்சு பேசுவியா? கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, என்ன மாநாடு வரும் ஆனால் வராது, அந்த காமெடி அதை அடிக்கிறா என்கிட்ட. எனக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்கும். கேட்டால் கூலாரு, டைவர்ட் மைண்டை டைவர்ட் பண்ணு, டென்ஷன்லேயே வண்டி ஓட்டாத. டென்ஷன் இல்லைன்னா உனக்கு இப்போ டென்ஷன் ஆக ஆக இன்னும் அடுத்து எங்கேயாவது போய் கோர்க்கத்தான் போகிறேன். நான் சொன்னேன், எங்கரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படியே கூட வா, கிருஷ்ணன் கோயில் தாண்டிட்டோம், திருப்பி ரிட்டர்ன் கூட வந்து சிறுலிபுத்தூரில் கூட ரூமை போட்டுட்டு காலையில் கூட கிளம்பி நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்னா என்னைய போட்டு படுத்தி எடுத்து நைட்டோட நைட்டாக வண்டி ஓட்ட விட்டு எனக்கு சாப்பிட்ட சாப்பாடு கூட அப்படியே செமிக்கலை. ராஜபாளையத்தில் சாப்பிட்டது 2 சப்பாத்தி. அங்கே ஒரு கூத்த கேளுங்க. ஏங்க ஐயோ இந்த கதையை எங்க சொல்லியே ஆகணும். அதாவது ராஜபாளையத்துக்கு போகிறோம். இவ ஒரு செலிபிரிட்டிங்கிற ஒரு பேர் இருக்குது. இவ செலிபிரிட்டியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவ வந்து ஒரு சாதாரண ஒரு இதுதான் சர்ச்சையில் சிக்கினவ. அப்படி உள்ளவ எப்படி இருக்கணும்? ஒரு டாஸ்மாக் நான் நிப்பாட்டுறேன் வண்டியை நிப்பாட்டுற இடத்துக்கிட்ட ராஜபாளையத்தில் இந்த பக்கம் பார்த்தா பாம்பே ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதுக்கு நேரம் ஆப்போசிட்டில் பார்த்தா ஆனந்தான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. 2 கடைக்கும் பக்கத்தில் நான் நிப்பாட்டுறேன். இறங்கி சாப்பிட்றதுக்கு அங்கே போவோன்னு பார்த்தா ரோட்டு கடை இருக்குது பார்த்தீங்களா, கையேந்தி பவன். பெரியவங்க வந்து அப்படியே சினிமா ஸ்டாரு, பெரிய இந்த ஹை குவாலிட்டியில் இருக்கிறவங்களாம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை வந்து ஒரு இதாக காட்டிக்கிறதுக்காக கையேந்தி பவனில் போய் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரோட்டு கடையில் வந்து இட்லியை வாங்கி ஒரு தட்டில் வச்சு சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுவாங்க. இல்லைன்னா அதை வந்து ஒரு இதாக எடுப்பாங்க, ஒரு ஹாபியாக, அது ஒரு வந்து ஒரு இது ட்ரெண்டிங் அப்படிங்கிற மாதிரி எடுப்பாங்க. அதை பார்த்துட்டு இந்த நாதாரி நாய் என்ன பண்ணுது, எப்பா வாப்பா ஹோட்டலுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிடுவோம் அப்படிங்கிறேன். இல்லை இல்லை கையேந்தி பவனில் சாப்பிடுவோம் வா, அங்கே தான் வந்து இட்லி சூடாக இருக்கும், சட்னி சாம்பார்லாம் எனக்கு ரோட்டு கடையில் சாப்பிட்டா தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டு போயிட்டான். நான் சொல்கிறேன் பக்கத்தில் டாஸ்மார்க் இருக்குது, டாஸ்மாக்கை ஒட்டி போட்டிருக்கிற கடைனாலே தெரிஞ்சுக்கிறணும். அந்த இடத்துல ஆப்பாயில் ஆம்லேட்டு ஒரு 4 குடியாரன் வருவேன், குடிச்சுவிட்டு அங்கனக்குள்ளே வந்து நின்று ஏதாவது பிரச்சனை நடக்கும், நீ வேற நைட் நேரம் வேணாங்கிறேன். வம்பா என்னை கூட்டு போய் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அவங்க ஊத்தப்பத்தை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இட்லி கேட்டால் இட்லி இல்லைன்ட்டாங்க. அப்பயா சரி வாப்பா போவன்றதுக்கு இல்லை இல்லை ஊத்தப்போ ஊற்றட்டும் தின்னுட்டு போவோம்னு சொல்லி நின்று ஒருத்தன் மொதல் வந்தேன், செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னா. நான் அப்படியே பார்த்தேன், ஐயையோ சனியை சடையை போடுது, இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாப்பா போயிடலாம் அப்படிங்கிறேன். அவன் ஒரே ஒரு செல்ஃபி அப்படிங்கிறான். மேடம் உங்கள் ஃபேன்ஸ் நான் அப்படிங்கிறான். சரி போய் தொலை. என்னைய வேற, நான் வேற பக்கத்தில் நிற்கிறேன், என்னைய செல்ஃபி எடுக்காமல் அவளை மாத்திரம் செல்ஃபி. ஏன்னா பகல் பூரா அந்த குற்றாலத்துலேயும் இப்படி தான் நடந்துச்சு. நான் எவ்வளோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரஜினிகாந்த் மாதிரி இருக்கேன், என் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு பயலை காணோம். இவ கூப்பிட்டு வந்து இவளை பார்த்தாலே போதும் உடனே வந்து செல்ஃபி செல்ஃபிங்கிறாங்க. சரி போய் தொலைன்னு விட்டாச்சு. கிளம்புற இடத்துல வந்துக்கிட்டு டாஸ்மார்க்கெலாம் அவன் குடிச்சுவிட்டு நிற்கிறான். அவன் வந்து செல்ஃபி எடுக்கணுன்னொடனே இவளும் வந்து பல்ல காட்டிக்கிட்டு வாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறான். அவன் பக்கத்தில் நின்னவன் டக்குன்னு என்ன பண்ணுறான், அப்படியே தோளில் கை போடுறதுக்கு வர்றேன். வாங்க மேடம் பக்கத்தில் வாங்க, எப்படி எடுப்போம் வாங்க அப்படின்னு தோளில் கை போட வர்றேன். எனக்கு கடுப்பு டென்ஷன் ஆகிட்டு, நீ இப்போ வர்றியா இல்லையா? இதுக்கு தான் உன்னை இந்த இடத்துல நின்று செல்ஃபி எடுக்க வேணான்னு நான் சொன்னேன், கேட்குறியா? தேவையில்லாமல் பூரா குடிச்சிட்டு வர்றாங்க. வந்த இடத்துல தோளில் கை போடுவேன், அப்படியே வாங்க வண்டியில் ஏறுவோம், நீங்கள் புரோக்கர் தானே வண்டி எடுங்க, அப்படியே ஓரமாக ஒதுக்கு போகிறதுக்கு போவோம்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா குழப்பழி ஆகி போயிடும். அவனு நானும் கட்டி உருண்டுவோம், மண்டையை திறந்து விட்டுருவேன், நான் ஒரு கோவக்காரன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு போய் எய்த்தாப்புல ஆனந்தாவில் போய் உட்காந்து அங்கே சாப்பிட்டுவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வண்டி எடுத்துகிட்டு வர்றான். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை, அந்த டென்ஷனு, பால்கோவா வாங்கலைங்கிற டென்ஷனு எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இதுக்கு தான் சொல்கிறது தெரியுதா? இதுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இனிமேல் இவ எங்கே கூப்பிட்டாலும் நான் வண்டியில் போகிறதா ஐடியாவே கிடையாது. தாராபுரத்துக்கு போகிறதா இருந்தாலும் பஸ்ஸில் போகட்டும், பிள்ளைகளை கூட்டு போகிறதா இருந்தாலும் பஸ்ஸில் போ, என் உடம்பு தாங்காது. இனிமேல் அடுத்து நான் போனால் குற்றாலத்துக்கு குடும்பத்தோடு தான் போவேன். சுமி பேக்கிங் பண்ணி ரெடியாரு, இன்னும் ஒரு 2-3 நாளில் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணிடுவாங்க. இவ பீடை பிடிச்சவ, இவ கூட போனதுனால என்னை குளிக்க விடலை. நீ வந்து மகாலட்சுமி யோகக்காரி, நீ வந்து இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் குற்றாலத்தில் போய் குளிக்காமல் திரும்பி வந்ததே கிடையாது. உன் கூட பிளானை போடுறேன், ஒர்க் அவுட் ஆகும், நம்ம போகிறோம், நீ நான் ஆரியன் நம்ம பெரியம்மையன் சின்னம்மையன் எல்லாருமா போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம், வீடியோ போடுறோம். ரைட்டா? வாங்க மக்களே, மிச்சத்தை 6 மணியில் இவ்வளோ பேசிக்கிறலாம். என்னைய பேச சொன்னால் பேசிக்கிட்டே இருப்பேன். கமெண்ட்டை போடுங்க, உடனே வந்துடுவாங்க. யார் யாருக்கோ சாவு வந்துச்சு, மாமாவுக்கு இன்றைக்கி கண்ணீரஞ்சலி போஸ்ட்டை ஒட்டியிருக்கலாம், தப்புஸ்டானே ஜஸ்ட் மிஸ்ஸு, சரி வா மாமா அடுத்து பார்த்துக்கிறலாம், நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வாங்க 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 பேசிக்கிறலாம் வாங்க.